எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்னைக்கு லேட்டு, காரணம் என்னடா, நம்ம பசங்களுக்கு எல்லாத்தையும் இன்னைக்கு பூச்சி மருந்து போட்டேன். சரி வாங்க உங்களுக்கு போகும்போது சொல்கிறேன். கடை கடன்னு ஆரம்பிப்போமா? நம்ம சின்ன வாண்டு ஒரு 3 மாதத்துக்கு மேலே இருந்த குட்டிகளாக இருந்துச்சுல்ல, அதெல்லாம் ஒரு 15 உருப்படிக்கிட்டே இருந்துச்சு. எல்லாம் 5 மாதக்கிட்டே இருந்துச்சு. எல்லாத்துக்கும் 3 ml என்ன மருந்து போட்டிருக்கேன்னா அல்பெண்டசோல் போட்டிருக்கேன். அந்த 15 பேர்த்துக்கும் அல்பெண்டசோல் கரெக்டாக 3 mlக்கு மேலே நம்ம சிரிஞ்சு மூலமாக போட்டு காலையில் எப்படியா காலையில் 5:30 எழுந்திரிச்சு 6 மணிக்குள்ளே போட்டு முடிச்சிட்டேன். பெரிய ஆடுக்கு எதுக்குமே நான் போடலை. எல்லாமே ஒன்று ஒன்று செனையாக இருக்குது, ஒன்று ஒன்று பால் இப்போ தான் குட்டி பிறந்து பால் கொடுக்க ஸ்டேஜ், அதனால் போடக்கூடாது. கொஞ்சம் குட்டிக்கிட்டு பெரிய ஆன முன்னாடி போட்டுக்கலாம்னு விட்டேன். சிறுவாண்டுக்கு எல்லாத்துக்கும் ஒரு 17 உருப்படிக்கிட்டே போட்டாச்சுங்க. 6 மணிக்கு போட்டதுனால 7, 8, 9, 10, 10:30க்கு தான் தண்ணி. சொல்லப்போனால் 11 மணிக்கு விட்டுருக்கேன். ஒரு 2 மணி நேரம் கழிச்சு விட்டாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. 11 மணிக்கு விட்டேன். அப்புறம் கம்மா தண்ணியில் வந்து குடிச்சாங்க, சில பேர் வீட்டில் குடிச்சாங்க கொஞ்சம். ஏன்னா பூச்சி மருந்து போட்ட முன்னாடி ஒரு வெள்ளனா அந்த வெயில் இதுக்கு முன்னாடி பூச்சி மருந்தை போட்டுறணும். அப்போ தான் தண்ணி குடிக்க ஒரு 2 மணி நேரம் கழிச்சு குடிக்க கொஞ்சம் நல்லாவே இருக்கும். எப்படியோ 1-2 குட்டிகள் நீங்கள் நல்லா மேய்ச்ச மேயில பச்சை கடிக்கிறனால கழியும், கொடி கிடி கடிக்கிறாங்களா, அதனால் கழிக்கிறது கழினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ரொம்ப 3 ml தான் கொடுத்துருக்கோம். அதுவே ஒரு 10 கிலோ கிட்ட குட்டி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு 6 ml கொடுக்கலாம். நண்பர் நேற்று கமெண்ட்லேயே சொல்லியிருந்தாரு, பசுந்தீவனம் வந்து கொஞ்சம் சத்துக்கள் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் வயிறு நிறைஞ்ச மாதிரியே இருக்கும். ஆனால் இருக்கிறதுல இந்த இருக்க ஒரு காஞ்ச புல், இதில் தான் சத்து அதிகமாக இருக்கும். ஏன்னா இதில் புழு இருக்காது, புழுவெல்லாம் பச்சைக்கு தான் போய் போகும், காஞ்ச புல் இறங்கி போயிடும். அதனால் இதில் கடிக்கிற புல் அப்படியே ஆடுக்கு வந்துச்சுன்னா, அதனால தான் காஞ்ச புல்லை கடிக்க விட்டால் கறி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம பச்சை பச்சை புல் சும்மா நம்ம தாயாக இருக்குன்னா சாயந்தரம் போகும்போது ஒரு ரவுண்டு காட்டுவேன், அது வயிறு நிறைஞ்ச மாதிரி ஃபீல் ஆகும், அப்படியே போய் படுத்துரும். காஞ்ச புல்லை கடிச்சா வயிறு நிறையது கொஞ்சம் நேரத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக கடிச்சா தான் வரும். அதனாலே நமக்கு உலர் தீவனம் என்பது இந்த காஞ்ச புல் தான். அடர் தீவனம் அதை இதெல்லாம் நமக்கு பசுந்தீவனம்னா நமக்கு அந்த கொடி தான். நம்ம கிடாக்களுக்கு எதுக்கும் நான் மருந்து ஊற்றலை, இந்த மைக்கில் ஈக்கில் எல்லாத்துக்கும் ஊற்றலை. அவங்களுக்கு எல்லாத்தையும் லிவர் டானிக்கை போட்டுக்கலாம்னு விட்டாச்சு பெரிய ஆடுகள் எல்லாத்துக்கும். இந்த சிறுவாண்டுகளுக்கு தான் பூச்சி மருந்து ஊற்றணும். ஏன்னா அந்த கரெக்டாக மொதல் 3 மாதம், அடுத்த 3 மாதம், 6 மாதத்துக்குள்ளே போட்டோம்னா அதுக்கப்புறம் குட்டிகள் கொஞ்சம் தேர ஆரம்பிச்சிடும். நான் அடுத்த பருவம் வருது, அப்புறம் கிடா எல்லாமே ஆடு விரட்டிடும். ஆடு விரட்டினா பருவமாச்சுன்னா நான் அடுத்து பூச்சி மருந்து கொடுக்குறது கஷ்டம். பூச்சிக்கு மருந்து கொடுக்கல, ஏன்னா நிரசனை அவ்வளோ கொடுக்கக்கூடாது. ஆனால் நம்ம வரி குதிரைக்கு இப்போ தான் ஆடு விரட்டியிருக்கா, ஒரு மாதம் கூட ஆகலை, இவ்வளோ கொடுத்தாச்சு. ரெட்டை சொல்லிக்கு அதே இப்போ கூட அவளும் ஆடு விரட்டினா இவ்வளோ கொடுத்தாச்சு. அது போக அவளோட சோட்டுக்கு இன்னொரு ஆளாக இருந்தால் நண்டு பாய் இவ்வளோ கொடுத்தாச்சு. இளஞ்சானை தான், அவள் கொஞ்சம் இதாக தானே இருந்தா. மற்றபடி இந்த திரிசா இதெல்லாம் கொடுக்கல, இந்த இவ்வளோ கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வேறு ஊமச்சிக்கெல்லாம் கொடுக்கல, சின்ன வளர்ச்சி கொடுக்கல, பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். நம்ம டைனோசரஸ்லாம் நல்லா மெயிராக இருந்தாலும் அவளுக்கு நல்லா லிவர் டானிக்கை கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தெம்பாக இருப்பாள். ஏன்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பாள். இன்னும் மழைக்காலம் தான் உஷாராக இருக்கணும். இந்த அவ போகிற ஒரு டைனோசர் மக மூத்தவ, இவளுக்கு நான் கொடுக்கலங்க பூச்சி மருந்து. ஏன்னா பைய இறக்கிட்டா 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, கொடுக்குறது தப்பு, ரிஸ்க்கு. அதனால் ரிஸ்க் எடுக்க இவளோட தங்கச்சி கொடுத்தேன். இந்த இருக்கா ஒரு இவளுக்கு தான் நான் கொடுத்தேன். ஏன்னா இவ இப்போ தான் நான் வேறு அம்மா ஆடு விரட்டி ஒரு மாதம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். விரட்டிருக்கா, பருவம் நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம கடாய்க்கு மாப்பிள்ளைக்கு தோணுச்சு, எங்கே தவிர மாப்பிள்ளை ஆயுசு 100 ரூபா உனக்கு தாண்டா உனக்கு வந்துருக்கு, தனியாக குடிச்சிட்டு வாரு. நிராசனா புள்ளத்தாச்சி எனக்கு அவர் யாருக்கு இருந்து வைக்காதீங்கப்பா.
தண்ணி அதனால தான் அவனுக்கு தண்ணி அதிகமாக வைக்கிறது, ஓட்டம் பிடிக்கிறது. இன்றைக்கி பவர் இல்லை, அதனால் வரும்போதே அங்கிட்டு இங்கிட்டு கத்தினா 2 குடத்துக்குள்ளே தப்பிட்டு வந்தேன். ஊருக்குள்ளேயே கயிறை பிடிச்சி சரி காலை கட்டாமல் கூட்டுக்கு வந்தேன். தண்ணி குடிக்க விட்டேன். தண்ணி குடிக்க விட்டதை ஓடாமல் இருப்பேன். தண்ணி குடிக்கல அப்படி தான் சூடு பிடிச்சிடும். இது சின்ன மாப்பிள்ளை இதெல்லாம் அப்படி கிடையாது. இதெல்லாம் நல்லா கூட எங்கே போனாலும் கரெக்டாக கூட்டத்துக்கு வந்துடும். அதில் கெட்டிக்கார பயம் இல்லை. வா வான்னு அப்படி கூப்பிட்டு நான் ஓடியாந்துருப்பேன். நம்ம குட்டிமா மகளுக்கு இவளுக்கு பூச்சி மருந்து கொடுக்கல. இப்போ தான் 3 மாதத்துக்கிட்ட ஆகுது. இவளுக்கு ஒரு 2 3 மாதத்துக்கு கொடுக்கணும். ஆனால் கொஞ்ச நாள் போகட்டுன்னு நான் தான் பார்த்துருக்கேன். கொடுப்பேன் இவளுக்கு. இல்லாட்டி ஒரே தான் ஹைடெக் ஊசி மூலமாக ஹைடெக் கழுத்துக்கிட்ட போடுவோம். அதுதான் எப்பயுமே நம்ம தான் 3 மாதத்துக்கு போடுவேன். அது நல்லா ரிசல்ட்டாக தெரியுது எனக்கு. ஒரு 3.5 மாதத்துக்கிட்ட மேலானும் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கணும். எதிர்ப்பு சக்தி எனக்கு தான் ஒரு 4 3.5 மாதத்துக்கு மேலே போய் ஊசியை போட்டுட்டு நம்ம ஹைட்டாக போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருப்பா. இல்லாட்டி வேப்பங்குளம் இருக்குது. வேப்பங்குளம் நல்லா ஒரு வாரம் மனசாரம் பசங்க கட்டுனீங்க. நம்ம நண்டு முடி இருந்துச்சுல கொஞ்சம் சும்மா உதிர்ந்து நல்லா இருக்காங்க. வேப்பங்குளம் தாங்க நல்லா பவர் டிவார்மிங் பெஸ்ட்டு. ஆனால் வேப்பங்குளம் கிடைக்காதுங்க, ரேருங்க. மரத்தில் அடுத்தவங்க மரத்தில் ஏற விட்டேன்னா அப்புறம் சண்டைக்கு வந்து வாய்க்கா தகராயிரும், அப்புறம் கம்பெடுத்துக்கு வந்துடுவாங்க. அதனால் எப்பயாவது அப்பப்போ இந்த ஈபிக்காரங்க வெட்டும்போது அந்த கப்பலை அள்ளிக்கிற வேண்டியதாங்க. கட்டுக்கட்டாக அள்ளி வச்சுக்கிட்டு ஒரு வாரம் காஞ்சாலே கூட விட மாட்டாங்க பசங்க, நல்லா தின்றாங்க. நான் துணியை விரிச்சிருவேன் காஞ்சாலே கூட. அந்த எப்பயுமே வீட்டுக்குள்ளே போடும்போது நல்லா துணியை விரித்து அது மேலே கட்டெல்லாம் போட்டுருவேன். அந்த கட்டெல்லாம் தின்னு அப்படியே இலையில உதிர்ந்துரும்ல 3 நாள் கழிச்சு அப்படியே அந்த அப்படியே துணியோட தூக்கி வெளியே வச்சிருவேன். சாயந்தரம் வீட்டுக்கு வந்தோடனே அப்படியே அந்த இலையோட திம்பாங்கி காஞ்சதை கூட. ஏன்னா நம்ம பசங்களுக்கு இதை விட்டால் வேறு வழியே கிடையாது. நான் கச்சா எதுவும் விரதமா? காலங்காலத்தில் மேயாமல் இருக்க கச்சா கரெக்டாக வருவா. கிட்டா கச்சா எப்படி ஆளு? நம்ம காட்டு கச்சா. சரி நீ மேய் போ, உன் மகனை காணாமே, உன் மகன் எல்லாத்தையும் கழட்டி விட்டா, தண்ணி வச்சு விட்டா. போய் எங்கிட்டு மேய்ங்கினா என்ன மானுங்கிறான்ட்டேன். புள்ள பெற்றா போதும், 2 மாதத்தில் பால் கொடுக்குறது 3ஆம் மாதத்தில் கொடுக்குறது கிடையாது. நம்ம குட்டிகள் ஸ்கைஃபாலுக்கு, தெனாவட்டுக்கு, இந்த கன்னி குட்டிக்கு, நம்ம டைனோசரத்துக்கு எல்லாத்துக்கும் பால் சரியாக போகுதுங்க. என்ன பருத்தி விதை வைக்கிறோம் அது போல் நல்லா சாயந்தரம் நல்லா கொடி அடி அடிக்கிறோமா பால் ஊறுதுங்க. பால் எதுவும் பிரச்சனை இல்லை. நம்ம தெனாவட்டுக்குள்ள இப்போ நல்லா பால் ஊற ஆரம்பிச்சிச்சு. என்ன இப்போ ஒரு பிரச்சனை என்னென்னா நம்ம குட்டிகளுக்கு ஊமிச்சு 2 பிள்ளை, இப்போ 2 பிள்ளை இருக்கல. அந்த ஒரு அக்கா தம்பி அவங்க பார்த்துருப்பீங்களா, அவங்க எப்படி சின்ன பிள்ளை 2 மாதத்துக்கு அப்புறம் ஒரு பிறந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் நல்லா இருந்தாங்க. ஒரு வாரம் கழிச்சு இந்த காலை தான் நடக்க முடியாப்புல சத்து குறைபாடு, அந்த கால்சியம் குறைபாடு அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த 3 பிள்ளைக்கும் நல்லா நடந்தாளுங்க. என்னன்னு தெரியல, திடீர்னு 4 பேரும் படுத்தாளுங்க. அதுக்கு ஒரு டானிக்கை நான் 300 ரூபாய்க்கு வாங்கினேன்னு சொல்லியிருந்திருப்பேன். அதே மாதிரி 300 ரூபா வாங்கிக்க ஒரு டானிக்கை வாங்கி கொடுத்துருக்கீங்க. அது கொஞ்சம் நல்லா கேட்குது. அது என்ன டானிக்குன்னு உங்களுக்கு பேர் அது இதோட காட்டுறேன் நானும். கொஞ்சம் பரவாயில்லங்க, அதை கேட்குது. இந்த பசங்க 3 குட்டி கேட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு 3 பிள்ளைய அப்படியே இந்த வருஷம் தாங்க பள்ளமேடு எல்லாம் என்ன அப்படியே ஏறி வந்தால் மழையில நனைஞ்சா நேரம் எங்கே போகுது? நம்ம குட்டியம்மா எங்கே விட்டுவார்? இந்நேரத்தில் அங்கே ஒன்றுமே கிடையாது. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? ரைட்டில் இண்டிகேட்டாக போடுங்க, திரும்புங்க அங்கிட்டு. இப்போ வேணாம், சாயந்தரத்துக்கு அப்புறம் போகலாங்க. அங்கே ஒன்றும் இல்லைங்க. இன்னும் கிட்டாவது 2 கொடி இருக்கும். திரும்ப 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 இண்டிகேட்டாக போட்டு திரும்ப ரைட்டில் போ போ நேராக போ. இது ஒன்றும் இல்லை, காஞ்சி போய் கிடக்கு பாருங்க. நல்லா கிரிக்கெட் ஸ்டேடியம் கணக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் முன்னெல்லாம் சுத்தம் பண்ணால் நல்லா இங்கே ஒரு மேட்ச் விளாட்லாங்க, டோர்னமெண்ட்டே விளாட்லாம். அந்த அளவுக்கு வட்ட வட்டமாக பாருங்க, நல்லா இருக்கா ஒரு ரவுண்டு. கிரிக்கெட் விளாடலாம். கச்சா படுத்து ஊர்லடி பெல்ட்டி அடி எங்கிட்ட அங்கிட்ட நல்லா. கச்சா சுடலை அடி உனக்கு. ஆ எப்படி படுக்கிறீங்க நீ எல்லாம் கருப்பு தோல், உனக்கெல்லாம் சேராதாடி. கச்சா காலையிலேருந்து என்னன்னு தெரில, அப்படியே ஒரு மாதிரி தூக்கத்திலே இருக்கா. என்ன தூக்கத்தில் எந்திரிக்கல கச்சா, எந்திரி எந்திரி. என் நண்பன் காலை வாய்க்கான், தூங்க போகிறேன். போங்கடா, நீங்கள் மேய்ஞ்சாலும் சரி மேயிலாட்டி சரி, நான் கொஞ்ச நேரம் உருண்டு கொடுக்குறேன்டா. அடிச்சு அங்கிட்ட அங்கிட்டு பெல்ட்டிடா மைக்கிலே.
மைக்கேல் என் நண்பன். ஹரியா உருடா உருடா மைக்கேலே, வரேன் வர கிட்ட வரேன். என் நண்பன் எப்படி நண்பன், செல்ல நண்பன், பாசமாக இருப்பியான். வாடா வாடா. பாசத்துக்கு பேர் போன என் நண்பன் மைக்கேல் மண்டையன். மைக்கேல் சின்ன பிள்ளையில எப்படி இருந்தான், இப்போ கொம்பு வளர்ந்து அவள் பெரிய ஆளாயிட்டான். இவன் வந்து நல்லா இருக்கிறதுலே ஸ்மார்ட்டான பர்சன். என்ன நேற்று ஒரு நண்பர் வேறு கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, யூடியூப்பில் வருமானம் வருதா இல்லையான்னு. நண்பா இன்னும் நான் பேன் கார்டு சப்மிட் பண்ணாமல் இருக்கேன், இன்னும் பேன் கார்டே வராமல் இருக்கேன் நண்பா. நானும் போராடிக்கிட்டே இருக்கேன், எங்கே இங்கே வரவே மாட்டேங்குது பேன் கார்டு. பேன் கார்டு வந்தால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி டக்கு டக்கு டக்குன்னு அடுத்த வேலையை ஆரம்பிக்கலாம். எங்கே நானும் போராடிக்கிட்டே இருக்கேன். பேன் கார்டு வந்தாலும் சரி வரலாட்டி சரி, ஆனால் யூடியூப்பில் வீடியோவை போடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. நான் காசுக்காக யூடியூப் ஆரம்பிச்சிருந்தேன்னா சத்தியமாக சொல்லிடுறேன், சரி என்றைக்கு பேன் கார்டு வரட்டும், அது வரைக்கும் வீடியோ போட்டுக்கலாம், அது வரைக்கும் சும்மா கிடக்குன்னு நினச்சி போட்டுன்னு நினச்சிக்க வேஸ்ட்டுங்க. இந்த சேனல் என்றைக்குமே முன்னேறாது. அது வருதோ வரலையோ நம்ம பாட்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ ஏன்னா நமக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. இன்றைக்கி இந்த ஆடு குட்டி போடுதா அது வீடியோ எடுத்தோமா போட்டுருமா, இல்லாட்டி மிஸ் ஆச்சுன்னா அவ்வளோதான். அது திருப்பி நம்ம குட்டி போட்டதா எப்படியா திருப்பி உங்களுக்கு நான் போட முடியாது. அதனால தான் பேன் கார்டு வந்தாலும் சரி வரலாட்டி சரி வீடியோ முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுவேன். இவங்க நெட்டு கார்டு ஜியோக்காரங்க வேறு நெட்டு வேறு ஏற்றி விட்டாங்க, அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் பார்ப்போம். அதனால தான் நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா எதையும் எதிர்பார்க்காதீங்க, யாரையும் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு வீடியோ எடுக்கிறீங்க, எடிட் பண்ணுறீங்க, அப்லோட் பண்ணுறீங்க, அந்த வீடியோ ஃபெயிலியர் ஆச்சா பாஸ் ஆச்சான்ட்டு நீங்கள் எல்லாம் அனாலிட்டி பண்ணி நீங்கள் தான் பண்ணணும். நீங்கள் தான் எடிட்டர், நீங்கள் தான் ஷூட் கேமராமேன், நீங்கள் தான் எல்லா வேலையும் பார்க்கணும். வேறு வழியே இல்லை. ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம் போக போக அதுவே பழகிரும். ஆனால் உங்களுக்கு வீடியோ போடுறது பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு என்ன வீடியோ எடுக்கணுமோ பிடிங்க. ஆடு வளர்க்க போகிறீங்க தாராளமாக வளங்க. ஆடு வளர்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு இட வசதி இருந்தாலும் சரி, இட வசதி இருக்கிறனால அதுக்கு தகுந்தாப்புல ஆடு வாங்கி ஏதோ வளங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது வீடியோ எடுத்து எடுத்து ஷூட் பண்ணி போடுங்க. இன்றைக்கி ஒரு வீடியோவாக இருக்கும், நாளைக்கு அது ஒரு வருஷம் கழிச்சு அது ஒரு 50 வீடியோ 100 வீடியோ ஆகும், அடுத்த வருஷம் கழிச்சு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போகும். அதனால் காசை எதிர்பார்க்காம பிடிச்ச விஷயத்தை மட்டும் செய்தால் கொஞ்சமாவது முன்னேறப்படும். காசை எதிர்பார்த்தால் அம்பு தான் அடுத்தவங்களை அடுத்த ஆளை பார்த்து சூடு போட்டால் வச்சுக்கிற மாதிரி ஆகி போகும் நம்ம. அப்போ வந்து கச்சா என்னன்னு தெரியல, அசை போடாமல் சும்மா கம்முன்னு நின்றுக்கிட்டா இருக்கா, என்னான்ட்டு ஒன்றும் தெரில. அப்போ யாராவது சுறுசுறுப்பாக இருந்தால் அப்போ அதுவும் இல்லாமல் போச்சு. எது பேய் பிடிச்சிக்கிச்சா? அசா அவன் கண்ணை சமட்டா நிற்கிறா. என்னடா உங்கள் அம்மாவுக்கு பேய் பிடிச்சிக்கிச்சா? ஆ ஏன்டா அங்கே வர்றா அசை போட்டுக்கிருக்க, உங்கள் அம்மா பாடுறா அவன் கண்ணை சிமிட்டாமல் உட்காந்து பாருங்க. என்ன ஆச்சு என்னான்ட்டு தெரிலங்க, ஒன்றும் தெரில. இப்படியே தாங்க நிற்கிறா. பின்னாடியே வருவா, என் கூட நிற்பா. கச்சா கச்சாக்கு பேய் பிடிச்சிக்கிச்சுங்க, ஆத்தே சாமி ஓட்டுப்பா. ஆ ஏ கச்சா முட்டைக்கண்ணி முட்டைக்கண்ணி கண்ணை இப்படி பார்க்குற பேய் எனக்கா? உங்கள் என்னடா உங்கள் அம்மாவுக்கு பேய் பிடிச்சிக்கிச்சுடா, வார அசையாமல் நிற்கிறா. காதெல்லாம் நல்லா தாங்க இருக்குது, உடம்பு காது எதுவுமே நல்லா சுடலை, நல்லா தான் இருக்குது. அசை போட மாட்டேன்றது என்னன்னு ஒன்றும் தெரில. மற்றபடி களியில் இது கழிச்சல் எதுவும் இல்லை. இப்போ இவ்வளோ காலையிலேருந்து கம்முன்னு இருக்குது, படுத்து படுத்து எந்திரிக்குது. என்ன செச்சுன்னு தெரில. ஏதாவது நிழலில் போட்டலாம், நிழலில் போய் படுத்தா. ஆனால் என் கூட தான் திருறா, என்னான்னு தெரில. அப்படியா கருவச்சி மகளே, கச்சா மகனே வாடா, கச்சா மகனே நீ வாடா. அப்படியே ரெட்ட சொல்லி இந்தா யாருக்கு இது வேணும், இந்த ஏல இந்த கொன்னத்தான் ஒன்றா வருவாங்க, தனித்தனியாக போயிருக்காங்க. யாத்தே சிக்க மாட்டேங்குது. வாடா வாடா வாடா, இந்தா இந்தா. முடியா கச்சா வாங்க, கச்சா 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 இன்னும் வர மாட்டாங்க, வெளியே தாங்க நிற்கிறா. என்னன்னு தெரில, ஒரு மாதிரி அமைதியாக நிற்கிறா, சிலையா நிற்கிறா, என்னாச்சுன்னு தெரில. வா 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 ஒடியா, இந்தா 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 ஒடியா ஒடியா. எங்கே அவனுக்கு நான் மைக்கில் உங்கள் அம்மா எனக்கு என்ன ஆச்சுன்னு எனக்குன்னு தெரியல, அவள் எங்கே இருக்காண்டுன்னு தெரில. ஒடியா வாடி விட்டு தின்ன போகிறான் இவன். ஓடி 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 அப்படி தாண்டி போனா போச்சு. ஏத்தா ஏறு ஏறு சண்டை விட்டு ஏறு சீக்கிரம் தின்னு வந்துட்டாங்க. மொத்த படையும் வந்துட்டாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. வா வா இந்த இந்தான்னு சொன்னா போதும், ஊமிச்சி கூட வந்துட்டான். ஏன்னா இன்னும் கச்சாவை மட்டும் காணோம். ஒடியா வா வா, இன்னும் வர்றாங்க, எல்லாரும் வர்றாங்க. இந்த வர்றா, வந்தோடனே நின்றுக்கிறா, என்னன்னு தெரில. நின்றுக்கிட்டு இப்படியே பேசாமல் நிற்கிறா. எங்கிட்ட காய்ச்ச கீச்ச அடிக்கிறா என்னன்னு தெரில. என்ன காய்ச்ச அடிக்கிறா கச்சா, என்னாச்சு? நல்லா தானடி வந்த, காதை காட்டு. காது ஒரு மாதிரியா தாங்க இருக்கு, காது கொஞ்சம் சில்லுன்னு இருக்க மாதிரி தெரியுது. எங்கே உங்களுக்கு அப்படித்தான் இருக்குது. யார் அந்த கண்ணுமை இப்படி கண்ணுமை, இந்தா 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 இந்தா, உங்களுக்கு சூடாக இருக்குல்ல, இந்தா கச்சா, இந்தா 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 இந்தா, வரேன் வரேன் வரேன். காது கொஞ்சம் சில்லுன்னு தாங்க இருக்கே, நான் பார்த்தாலே தெரிகிறது. பார்ப்போம், போக போக தெரிஞ்சு. ரெட்டை சொல்லி நம்ம கச்சா படுத்திருக்கா, நம்ம அம்மா படுத்திருக்காண்டு கிட்ட கிட்ட வந்தா மொந்து மோந்து பார்க்குறா. இவன் முட்டுறா போடி அங்கிட்டுன்றா. ஆனால் அவள் கிட்ட கிட்ட வந்து நின்ட்டா, வேற எவனும் வர மாட்டான். பரவாயில்லையாடி கச்சா, உனக்கு ரெட்டை சொல்லியாவது இவ்வளோ பாசமாக இருக்கா, இவ்வளோ காதை இருக்க போகிறேங்க. இந்த கொஞ்ச நேரத்தை நம்ம ஐஸ் ஆயிடுச்சு, காதை அறுத்து விட்டுற வேண்டியதான். நம்ம கச்சாவுக்கு காதை அறுத்து விட்டேங்க. காதை அறுத்து லைட்டாக அந்த ரத்தம் வந்துருச்சு. ஒரு 2 சொட்டு 3 சொட்டு வந்தாலே போதும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மேய ஆரம்பிச்சிட்டாளா, நான் போய் தண்ணி குடிக்கணும். அந்த நேராக தண்ணிக்கு விட்டு பாப்பா தண்ணி குடிக்கிறாள் என்னன்னு தெரிஞ்சு வைப்போம். பரவாயில்ல, முன்ன விட இப்போ கொஞ்சம் இதாக இருந்தால் அப்படியே அந்த ஐஸை ஜில்லுன்னு ஆயிடுச்சுங்க. மற்ற காடெல்லாம் அந்த வெயிலுக்கு தீயாக சுட்டுக்கு இருக்குது, இவளுக்கு மட்டும் ஜில்லுன்னு இருக்குது. எங்கனையோ விஷம் தீண்டி இருக்கும் வீட்டுக்கிட்டே இருக்கும்போது, இல்லை இங்கிட்ட இருந்து பற்றிக்கு வரும்போது என்ன எந்த புதருக்குள்ளும் போகலங்க. இனிமேல் தாங்க போக போகிறோம். அதுக்குள்ளே எப்படியோ பயவலிக்கு இந்தா ரத்தம் வந்துருச்சு. இந்த இருக்கா காது, இந்த காதில் அறுத்து விட்டு இந்த இருக்கா லைட்டாக ரத்தம் வந்துருச்சு, போதும். சும்மா அந்த விஷம் தீண்டால் தேலோ இல்லை ஏதோ சொரட்டா பாம்போ கடிச்சிருந்தா அந்த விஷ கடிக்க ஒன்றும் இல்லை. ஆனால் ஜில்லுன்னு ஆயிடுச்சுங்க, ஜில்லுன்னு ஆயிடுச்சு. லைட்டாக அப்படியே கொஞ்சம் சும்மா மூஞ்சி கிஞ்சில் வீங்கிக்கிட்டே இருந்துச்சு. நான் கூட பொறுமையாக இருப்போம்னு பார்த்தேன். பொறுமையாக நானும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்த்தேன். காது ரொம்ப அப்படியே தின்னுண்டு ஆயிடுச்சு. அந்த மத மதப்பாகும் தெரியுமா, அது மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் காதை அறுத்து விட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஆ எதுக்கு இப்படி இந்த ஓட்ட ஓடியாடுறீங்க? வாங்கடா தண்ணி குடிக்க போக போகிறோம், வாங்க வாங்க, ஓடியா ஓடியா ஓடியா, வா வா. ஏய் கருவச்சே முட்டா திருசா ஓடுகிறா ஓடுகிறா ஓடுறா தண்ணி வச்சு ஓடுறீ குட்டி மாமாங்களே ஓடுப்பா தண்ணி. அவ ஓடுறா ரைட்டு, இவ்வளோ கூட சேர்ந்து ஓடுறா. ஒரு பாருங்க எங்கே போயிட்டாலுங்க, ஒரு ரெக்கை கட்டி படிச்சு போயிட்டாளுங்க. அந்த கம்மாயில் போய் குடிச்சா கொஞ்சம் குளுக்குளுன்னு இருக்கும். பயவளுக்கு என்னன்னு தெரில, கால் முள்ளு குத்திருச்சு, சொல்ல கொண்டு முள்ளு எடுக்கணும். தண்ணி எங்கே இருக்குது, எங்கே கூட்டு போகிறா பார்த்தியா? தண்ணியாக குடிச்சிட்டாலா ஓ அவ்வளோதான். ஒரு ஓட்டத்தும் பாட்டு விற்க பாட்டி பார்த்தியா, அப்படியே தண்ணியை பார்த்துட்டானா சந்தோஷம் பொங்குது. இங்கிட்டு சுற்றுறாங்க அங்கிட்டு சுற்றுறாங்க. பாருங்க விட்டு போயிடுச்சு பாரு, எங்கே போயிடுச்சு பார்த்தியா அந்த நண்டு பய உள்ள. அத்தே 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 ஏய் ரிக்கி, என்னாச்சுடா ரிக்கி பாண்டி, வடக்கு மட்டி ராமசாமி சேட்டையை பாரு, இங்கிட்ட அங்கிட்டு தவறுதேன். வியாதி வேறு ஓடி போயிட்டேன்டா. தண்ணியை குடிக்க நல்லா பாறையில் இருக்க தண்ணி குளுக்குளுன்னு இருக்கும்.
சந்தோஷம் பொங்குது. என்ன தண்ணி வேணாமா உங்களுக்கு? பாடுறா தண்ணி வேண்டாம். பலூன் வே மூடியா டிஸ்கவரி நாயகன் பர்வீல்ஸ் பலூன் பாய்ஸ். மணி 3 மணிக்கிட்ட ஆக போகுது. பைவலையை தண்ணியை குடிக்க விட்டு இந்த நேரம் வயக்காடு பக்கம் பொத்தி போயிருந்துங்க. இந்த புல்லை குறப்பெல்லாம் திண்டா விடிய விடிய திண்டால பயவலைக்கு வரும் நம்பாது. தண்ணியை நல்லா மனசார குடிக்க விட்டு போய் கொடியில் விடணும். சட்ட சட்டன்னு போய் புதரெல்லாம் விடணும். நமக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. பாம்பு இருந்தாலும் பல்லி இருந்தாலும் எந்த ஆப்ஷன் கிடையாது. உள்ளே போகிறா புகுந்து பயவலைக்கு வகுத்து நப்பணும். பாரு நடையா கட்டுறாங்க பத்தியா, அவ்வளோதான் வேலை முடிஞ்சு. நெத்தி போட்டு மகனே எர்ரா வரணும் தரடா முள்ளுடா எர்ரா எர்ரா நல்லா குத்திர கட்டுறா. எங்கிட்ட குத்திருச்சு நல்லா பயவலைக்கு இந்த இருக்கு. சரி அதை எடுத்துடுறேன். அவ்வளோதாங்க. நல்ல சரியான சின்ன முள். இந்த நடுறா பய உள்ள போயிட்டாங்க. ஒரு அச்சா இப்போ பெரிய இருக்கே. ஆ பயவில் நல்லா நடக்கிறா. இவளுக்கு எத்தனை தடவை எப்பா காதை இருக்கு. இதோட மூணு தடவை நினைக்கிறேன் பயவுள்ள. இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம், அதுக்கு ஒரு சம்பவம், இப்போ ஒரு சம்பவம், அதெல்லாம் நிறையா சம்பவம் ஆகி போச்சு. புதரில் கூசாமல் கால் வைக்கிற எல்லா ஆடுக்கும் இந்த மாதிரி சம்பவம் வரும். இதெல்லாம் சின்ன புதரு, நம்ம உள்ளே போயிட்டு வர முள் அதான் பெரிய புதரு. அதனால் கூசாமல் எங்கன்னா கால் வைக்கிதா பார்க்காம ஏதாவது ஒன்று ஏதாவது தொற்று. மேய்ச்சல் முறையில் இதெல்லாம் சகஜம்தாங்க. வெள்ளாடை பொறுத்த அளவுக்கு செம்பரியாடு அந்த அளவுக்கு போகாது. வெள்ளாடு தான் அந்த மாதிரி முள் ஏதாவது எக்கு போட்டு மேயுமா. அதனால் கீழே இருக்கிறது எதுவும் பார்க்காதுங்க. நம்ம தான் உஷாராக கத்தி எப்பயும் வச்சுருக்கணும். கத்தி ஏதாவது வச்சுருந்தா லைட்டாக அப்படியே கிழிச்சு விட்டுறணும். நடைய பாரு எப்படி நடக்கிற. அவர் பம்பிக்கிட்டே அனகொண்டா பாம்பு கணக்கா இட்டிட்டு பார்க்குற. அனகொண்டா பாம்பு பிடித்தான் பார்க்க அங்கிட்டு அங்கிட்டு யாராவது இருக்காங்க. போய் குட்டி மாமாக்கள் எங்கே வரட்டே? தண்ணி குடிச்சா குடிக்கலையா? உங்கள் அம்மா ஒன்றை விட்டுட்டு போகிறா, கழட்டி விட்டுறா. உங்கள் அம்மா அப்படியே கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. நான் மாப்பிள்ளை நின்றுட்ட நல்ல நேரம் எதுவும் பார்க்கணுமா? ஆ பொறுமையா வா பொறுமையா வா. டே தெனாவட்டு பாரு சிறுமாண்டெல்லாம் ஓடுது, நீ ஓடுற. நான் ஒரு நல்ல கொடி இருக்குன்னு சொன்னேன் புதரு, இதா அதுக்குள்ளே தாங்க இருக்குது. அந்த முள்ளுக்குள்ளே தான் நல்லா கொடி கிடி நல்லா முத்தி போச்சு. பசங்க போய் போகையில் திம்பாங்க. இப்போ தின்ன வேண்டாம். பொறுமை பொறுமை பொறுமை. அவளுக்கு எதுக்கு அசையாமல் நிற்கிறாள்? செம்பரி ஆடு மேய்தா, அதைத்தான் வெறிக்க வெறிக்க பார்க்குறேன் நாய் நினச்சா. போ உள்ளே போய் கொடியை கடி நீ போ. டைம் இல்லை, மணி 4 மணிக்கு மேலே ஆகி போச்சு. ஓடு வா ஒடிய டைனோசரே வா. அந்த தின்றாங்க ஒரு உள்ள நல்லா கொடிக்குள்ளே உள்ளே ஓடு வேமா ஓடு வேமா போ. ஒடியா வா வாடா மாப்பிள்ளை. எங்கடா போன என்ன வரைக்கும்? நீ எங்கிட்ட இருந்து வரீங்க என்ன வரைக்கும்? ஆ நீ அங்கிட்டு போயிட்டாங்களோ? எங்கிட்டா போகிறீங்க? ஒன்றா தாண்டா வரீங்க, பிரிஞ்சிடுறீங்க. ஒரு கால் மணி நேரம் இதுக்குள்ளே நின்றாங்கன்னா பையன் பசங்களுக்கு நல்லா வரும் நம்பிடும். நம்மளும் கொஞ்சம் ஃப்ரீயாக அந்த நிழலில் உட்காந்துக்கிருவோம். அது வரைக்கும் எங்கேயும் போவேனா அந்த பாதி பேரை காணோம். இருக்கா ஓடியா ஓடியா இந்தா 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 இங்கிட்டு விட்டுட்டு வந்த நீ ஏன் குட்டியம்மா மகளே அவளை கம்முட்டு கத்தி வரலே. பா இந்தா இந்தா ஓடு ஓடு ஓடு. எங்கே இருந்தா நீ தான் கடைசியா? எங்கிட்டாவது புல்லு புதற்குள்ளே போயிடறாங்க அசால்ட்டா. இங்கே வாடி ஸ்கைபால் மகளே, எங்கிட்ட இருக்க ஆள் புல்லுக்குள்ளே போனால் கண்டுபிடிக்க முடியாது. ஓடு கொடுத்து கொடு ஓடு ஓடு. ஒரு வழியாக ஒன்று சேர்த்துறீங்களா? ஆத்தே எத்தனை பேர் எத்தனை பக்கம் போயிட்டீங்க? நீங்கள கத்தி கத்தியே ஒவ்வொன்றா சேர்த்தாச்சு. இன்னும் ஒரு 2 மனுஷன் வரணும் தவிர்த்து 2 ஜீவராசி தெனாவட்டும் திரிசாவும் இப்போ வராங்க. ஒரு தெனாவட்டா வருது. ஐ திரிசா திரிசா தெனாவட்டு எம்புட்டு சத்தம் போடுறேன், காட்டு கற்று கத்துறேன், காது கேட்காத மாதிரி வந்துடுறேன். நீயே உங்கள் அம்மாலாம் இருக்கல, விட்டு விட்டு தெனா விட்டு தெனாவட்டத்தே வர்ற தெனாவட்டு. இந்த புதர் தாங்க. இந்த புதற்குள்ளே தான் அன்றைக்கி மேயும் போது நம்ம பலூன் மகளுக்கு அந்த கதம்பு மட்டும் கடிச்சு போச்சு. அது இந்த அதுக்கு அங்கிட்டு உள்ளே இருக்குது. பார்த்து ஆத்தே ஆத்தே கொட்டாங்குழி இருக்குங்க கொட்டாங்குழி. ஏய் போடி அங்கிட்டே கொட்டாங்குழி கடிக்க விட்டால. ஐயா ஐயா அத்தை நான் தள்ளி போகிறேன். ஏறி எந்த ஆளை விடு ஓடு போடி அங்கிட்டு ஓடு. கொட்டாங்குழி வேறு அப்படி கடிக்க விட்டுருக்க நீ. கதம்ப வண்டு வேறு கொட்டாங்குழி வேறு. ஓடு ஓடு அங்கிட்டு ஓடு. இந்த இருக்கா ஒரு இந்த இருக்கா இந்த இருக்கா உள்ளே இருக்கா.
அந்த இருக்கோருங்க மூட்டு கூட. ஆஹா, வெளியே வருது. இருக்குதுலே நான் சொன்ன மோசமான புதர்னா அது இதாங்க, ரொம்ப ரொம்ப மோசம். அப்புறம் எதுக்கு இதுக்குள்ளே வரீங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் எங்கே வர்றேன், பிடிச்சி இழுத்து கொத்துறாங்க இல்லை. ஒரு நாள் யதார்த்தமாக கூட்டு வந்துட்டேன். அந்த பழக்கத்துக்கு ஏற்றவங்கள ஓடியாந்துடுறாங்க. இதில் தான் முத முதல்ல ஒரு விரியமாக பார்த்தேன் மலைப்பாம்பு கணக்கா. அதுதான் நம்ம கச்சாவை கடிச்சு பிடிச்சிங்க ஆரம்பத்தில் முத முதல்ல. அது இந்த தான் அந்த அந்த முள்ளுக்குள்ளே. இப்போ அந்த இடமே முள் வெட்டி இங்கே மாதிரி ஒரு புதராக வளர்ந்துச்சு, சுற்றி செடியாக இருக்குங்க. உள்ளே போனோம்னா கஷ்டங்க, எங்கிட்ட கால் வைக்கிறே தெரியாது. அரே ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறாங்க, ஏதாவது ஒரு பக்கம் போகிறீங்க. எத்தனை பாதை, இங்கிட்டு ஒன்று, இங்கிட்டு ஒன்று, இங்கிட்டு ஒன்று இருக்குது. எந்த பாதைக்கு போனாலும் சேஃப் இல்லை. இங்கிட்டு ஒரு பாதை போதுங்க, நம்ம இதில் போவோம். தா போகிறாங்களா? இதில் ஒரு குளம் இருக்குது, அந்த குளம் நல்லா கடிப்பாங்க. இந்த தெரியுதா? என்ன எங்கே கருவசி மகளே எங்கே வருது, உள்ளே பூந்துட்டு வந்துடுற பாரு. நீ இருக்க வாண்டு உள்ளே ஓடி போயிடுற, என்னால் உள்ளே போக முடியாது. எங்கே வாங்க, சரியான தான். இதை தாண்டோம்னா சூப்பர் புதர் கொடிங்க. ஆனால் சேஃப் கிடையாது. நடங்க நடங்க, வந்துட்டீங்க வந்துட்டேன், வந்தாச்சு வந்தாச்சு. உங்களுக்கு ஏற்ற கொடிகள் நல்லா உள்ளே போய் புகுந்து கட்டலாம். சரியான கொடி இது வரைக்கும் நல்லா இருக்குது. இந்த ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்க பசங்க. ஓடியா பா பா, ஓடியா ஓடியா, இந்தா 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 இந்தா. இதில் போய் அது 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 இதில் அதுக்குள்ளே வரைக்கும் கொண்டு போகலாம். அங்கிட்டு போக முடியாது, பாதை கிடையாது. இது வரைக்கும் இருக்குது. இதுக்குள்ளே நுழைஞ்சு திண்டா தின்று தின்றுக்கலாம். ஆனால் not safe, most dangerous place இந்த ஏரியாவில். உள்ளே போங்க, இன்னும் எம்பிட்டு உள்ளே போனால் போய்கிட்டே இருக்கலாங்க. அந்த அளவுக்கு பிளேஸ், சரியான பிளேஸு. ஆனால் உள்ளே எந்த பக்கம் போகிறோம்னு தெரியாது. குத்து மதிப்பாக போய்க்கி வெளியே ஏறிக்க. குட்டியம்மா எங்கிட்டு கூட்டு போகிறேன், அப்படியே லெஃப்ட்டில் இண்டிகேட் போட்டு இருக்கு, இங்கிட்டு கொடி இருக்குது. பூச்சை உள்ளே போ பூச்சை. இந்த இருக்காங்க எல்லாம் அதில் தான் நின்றுருக்காங்க. அப்படியே மேலே மேலே ஏறிச்சு ஏறிச்சு நல்லா அந்த மைக்கில் அங்கே நல்லா ஏறுவானே. இந்த வரேன் வரேன். ஏய் ஸ்கைஃபால் மகளே இங்கடி போகிற? ஏத்தே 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 ஏத்தே. நான் பழுகுனேன், அங்கிட்டு போயிட்டு திரும்பிட்டேன். அங்கிட்டு என்ன அடைப்பா, அங்கிட்டு போக முடியாதா? டேக் டைவேஷன் தானா? இங்கிட்டு வாங்க. இங்கிட்ட ஸ்கைஃபால் கூட்டு போச்சு. அவள் எப்படியா ஏட்டிக்க முடியா கூட்டு போகிறாங்க. இதெல்லாம் அங்கிட்டு போக முடியாது. கச்சா அப்படியே அபவுட் அடிச்சு ரிவர்ஸில் போங்க, ரிவர்ஸ் கீரை போடு. எல்லாம் போக முடியாது, சரியான போதர். கண்ணுமா இங்கிட்டு வா. நெடிய பலூன் வாங்கல, நண்டு நண்டு வாங்கல விட்டுட்டு வந்துட்டாங்க அவளை. உள்ள கத்தியம் வா வா நண்டா இங்கிட்டு வா. இந்தா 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 இந்தா. உள்ள கத்தி பெருமா இல்லை மாட்டிக்கிச்சு எங்கிட்டோம். ஓடியா இந்தா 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 வந்துட்டியா? உங்கள் ரெண்டு பேரை நல்லா மாட்டீங்கன்னு நினைக்கே. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன் நண்பா. ஏன்னா நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. இதுக்கு மேலே நிற்க மாட்டாங்க நம்ம பசங்க. அதனால் இந்த வீடியோ பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கா, பிடிக்காதவங்க சின்னதாக ஒரு டிங்கின்னு ஒரு லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். ஓகேவா? வரட்டா, பாய். ஏய் டோனி, நீ என்ன எங்கே திருற? என்ன எங்கிட்டு வந்துட்டா? எப்படி தனியாக வந்துட்டியா? ஆ என்ன டோனி, இது நம்ம பையன் தான் டோனி தான். பயப்படாத பயப்படாத பயப்படுறாங்க. இந்தா நம்ம பையன் தான் டோனி. வால் ஆட்டுறேன் பத்தியா, எவ்வளோ தூரம் போகுது வால் ஒரு நேரம். என்ன டோனி, என்ன எங்கிட்டு வர? தனியெல்லாம் வராதா, பேய் பிடிச்சிரும் பார்த்து பூச்சாண்டி இருக்கியான். ஓடி ஓடி நம்ம பசங்க பார்க்குறாங்க. பயப்படாயிரா, நம்ம பையன் தான். நண்டு வர்றா, இது நம்ம ஆளாக இருக்குமோ? ஒருவேளை ஃப்ரெண்டாக தானே இருக்கும். நம்ம ஓனர் கூட பேசுது நண்டு பார்க்குறா அவர். ஏ அத்தை கடிக்க போகிற, அத்தை அத்தை. ஓடியா டோனி, ஓடியா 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 ஓடியா, வாங்க போ, வா ஓடியா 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 ஓடியா.